வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இந்த வாரத்திற்கான வீக்லி டாஸ்க் இருக்குல்ல, இது வந்து ராஜாங்கம் அந்த டாஸ்க் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்து ராஜாங்கம் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் பண்றது அவ்வளோ ஈஸியாக இருக்காது, நிறைய சொதப்பல்கள் இருக்கும், போர் அடிக்கும். ஆனால் சில சுவாரஸ்யமான விஷயங்களும் பண்ணலாம், அது கண்டஸ்டன்ட்டை பொறுத்து. இங்கே இதில் தான் சீக்ரெட் டாஸ்க்கெல்லாம் கூட வைப்பாங்க. அந்த ஒற்றன் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்கல்ல, ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஒற்றர்கள் இருப்பாங்க. இதுல லாஸ்ட் சீசன்ல அந்த ஜூஸ் குமாரை கண்டுபிடிச்சாங்கல்ல பாத்ரூம் ஏரியால, அந்த ஒற்றனுக்கு மட்டும்தான் தெரியல அவரை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு, மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு இவர் தான் ஒற்றன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒளிஞ்சிருந்து மெசேஜை பாஸ் பண்றதை ஒட்டுமொத்த டீமும் வேடிக்கை பார்த்துட்டு அதை பார்க்காத மாதிரி அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் செம்ம ஃபன்னா இருந்தது போன சீசன்ல. அதே போல பார்த்தீங்கன்னா இப்பயும் சாண்ட்ராவுடைய சீக்ரெட் டாஸ்க் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதுலயும் இவ்வளோ சீக்கிரம் இதை எடுத்துட்டு வந்துருக்காங்க போல இருக்கு. இதுல டெஃபினட்டா சீக்ரெட் டாஸ்க் இதுலயும் இருக்கு. அதை சரியா பண்ணணும். சொதப்புனாங்கன்னா அப்புறம் அவங்க மாட்டிப்பாங்க, கழுவி ஊத்தப்படுவாங்க. ஸோ இப்போ ரெண்டு பேரா பிரிச்சிருக்கிறாங்க. கானா சாம்ராஜ்யம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தர்பீஸ் சாம்ராஜ்யம், வாட்டர்மெலான் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலயும் பாருங்களேன், வாட்டர்மெலானை சுத்தி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பெண்களாக தான் இருக்கிறாங்க, பெண்கள் கண்டஸ்டண்டா. அவர் அதே போல அங்கே சிரிச்சுக்கிட்டே அந்த ரீல்ஸ் அதேவ. இந்த பக்கம் கானா டீம்ல பார்த்தீங்கன்னா இங்க ரம்யா, கெமி, திவ்யா இவங்க 3 பேர் இருக்கிறாங்க பெண்கள்ல. மற்றபடி கம்ருதன், பிரஜன், அமித், விக்ரம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கானா சாம்ராஜ்யம். மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சபரி, எஃப்ஜே, அரோரா, பார்வதி, இவங்க சாண்ட்ரா, கனி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறாங்க தர்பி சாம்ராஜ்யத்தில். இப்போ ஒன்று கவனிச்சோம்னா இவங்க ரெண்டு பேருடைய காமெடி இப்போ பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஹெட் ஆக்குனா காமெடியாக போவோம் அப்படின்னு தானே பார்க்குறாங்க. காமெடியெல்லாம் போகாது, இங்கே பஞ்சாயத்து நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாமினேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பக்காவா பிளான் பண்ணிட்டு தான் போனாங்க. யாரு அன்பு கேங்கை அடிச்சு உடைக்கிறேன்டா, அந்த கேங்ல இருக்கிற எல்லாருமே நாமினேஷன் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா, இங்க திவாகர், பார்வதி, கம்ருதன் இருக்காங்கல்ல, அவங்களோட கூட்டு சேர்ந்து பிரஜன், திவ்யா எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி தான் போனாங்க. நீ இவங்கள போடு, நீ இவங்கள போடு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், பார்வதி, கம்ருதன் அவங்களே பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி இப்போ ஒன்னா இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கா நிக்கிற மாதிரி தெரியுது, சண்டை போடுற மாதிரி தெரியுது. கடைசியில பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டு உன்னாலதான் நான் சண்டை போட்டேன், உன்னாலதான் என் பேர் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே சண்டை போட்டுப்பாங்க. இந்த டீமை நம்பி போறீங்களே அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம்ல. இங்க நேத்து பாருங்க, நாமினேஷன்ல போய் எஃப்ஜேவை குத்த சொல்லியிருக்கிறாங்க. யாரு? இந்த வாட்டர் மெலான் கிட்ட. ஆனா இந்த வாட்டர் மெலான் அங்க போயிட்டு இவருக்கும் கானா வினோத்துக்கு ஆகாது இல்ல. ஸோ அதனால கானா வினோத்தை குத்திட்டாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா எஃப்ஜே வந்து எஸ்கேப். அவ்வளோ தூரம் தெளிவா சொல்லி அமிச்சும் பாத்தீங்கன்னா அங்க போய் வன்மத்தை கொட்டியிருக்கு. நேற்று அந்த நாமினேஷன் நடந்துட்டு இருக்கு. இங்க அங்க சோஃபால உட்காந்துட்டு இருக்கும்போது வினோத் வெர்சஸ் கம்ருதன் வருது. சும்மா சாதாரணமா ஒரு காமெடி.
இவர் வாட்டர் மேலனை வச்சு நல்லா காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவார், நிறைய ட்ரை பண்ணுவார். மற்ற இடங்கள்ல காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணுவார். அப்படி ஒன்று ட்ரை பண்ணதான் சபரி பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணிட்டு வெளியே வரும்போது பாரு அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதான் அடுத்து நீ அப்படின்னு சொல்றதுக்காக பாரு பாரு அப்படின்னாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து கண்ணில் அடிபட்டிருக்கு, அவங்கள போய் பாரு பாருன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னதும் பார்த்தீங்கன்னா அங்கே சில சிரிச்சிட்டாங்க. இவ்வளவுதான் நடந்தது. இது பார்வதிக்கே தெரியாது. பார்வதி எழுந்துச்சு போயிட்டாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா உடனே கமருதன் வந்து கோவப்படுறாரு, பார்வதிக்காக பேச வர்றாரு. உனக்கு அடிபட்டு இருந்தா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. ஏய் நீ கூட தான் வாயில வெத்தலை போட்ட மாதிரி அப்படின்னா கூட காமெடி பண்ண, அப்ப நான் இதான் சொன்னாடா அப்படின்னு சொல்லிட்டு இவரு கானா வினோத் சொல்ல, கமருதன் வந்து அது நான் கிராமத்தோட கம்பேர் பண்ணும்போது சொன்னேன், ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு நீ கிண்டல் பண்ற அப்படின்லாம் அவர் பேச, அடுத்து ரொம்ப சைலண்டா ஆக்ஷன் தான் இருக்கு, என்ன பேசுறாங்க தெரியல. அதுல வந்து இவர் கெட்ட வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னு இவங்க கேஸ் எழுதுறாங்க, சுபிக்ஷா வியன்னா இவங்க. ஆனா நம்ம பார்த்தது வந்து கமருதன் வந்து 2 முறை அவர் பேசும்போது வந்து வார்த்தையை கட் பண்ணாங்க. ஸோ அவரும் வார்த்தையை விட்டுருக்கிறாரு. இப்ப அங்க தர்பீஸ் என்ன பண்ணுச்சு, கமருதன் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு சபரிகிட்ட சொல்லுது, கானா வினோத் பாத்தீங்கன்னா இடம் இதெல்லாம் தெரியாம நேரம்லாம் தெரியாம வந்து வார்த்தையை விடுறா, அப்படி எனக்கே கோவம் வருது, எனக்கே கோவம் வருது அப்படின்ட்டு இருக்கிறாரு. யார் கூட உட்காந்துட்டு, கமருதன் கூட. இந்த கமருதன் இந்த தர்பீஸை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்கிற அப்படி, நீ வந்து மென்டலு லூசு பைத்தியம் பொம்பளை பொறிக்கு வரையும் போயிட்டாரு திட்டிட்டு. அப்படிப்பட்ட ஆள் கூட உட்காந்துக்கிட்டு ஆப்போசிட்ல இருக்கிற கானா வினோத்தை பார்த்து இவருடைய பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக உடனே வந்து அவர் வார்த்தையை விடுறாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் செம்ம காமெடியா இருக்குல்ல. இவங்க மாத்தி மாத்தி பொம்பளை பொறிக்குன்னு சொல்லிக்கிட்டவங்க, இவங்க அந்த பக்கம் பார்த்து அவருக்கு பேச தெரியல வார்த்தையை விடுறாரு அப்படின்றாங்க. இன்னும் ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா கானா வினோத் மேல வந்து இந்த கேஸை எழுதிட்டு இருக்கிறாங்க. அது காரணம் இந்த தர்பீஸ் அவருடைய வன்மம். ஒரு கவனிச்சிங்களா, பெருசா அது வரலனாலும் இந்த வீக்கெண்ட்ல கெஸ்ட் எல்லாம் வந்துட்டு போனாங்கல்ல ஹோட்டல் டாஸ்க்ல. அப்ப தீபக் வந்து போறதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, ரெண்டு பேருடைய காம்போ ரொம்ப நல்லா இருக்கு. பிரியங்காவும் சொல்லியிருப்பாங்க காம்போ நல்லா இருக்கு, விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தாதானே அந்த காம்போ ஒர்க் அவுட் ஆகும். இப்ப கவுண்டமணி செந்தில எட்டி ஒதிப்பாரு, அந்த மாதிரிலாம் வாங்கினா தானே வந்து காமெடி ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி விட்டு கொடுத்து போங்கல, இந்த பேர் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்லாம் சொன்னாலும் தர்பீஸால அதை ஏத்துக்க முடியல, அது முடியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே வர இனிமே சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதை நினைச்சு விக்கல் விக்ரம் கிட்ட வந்து இவர் புலம்பிட்டு இருந்தாரு கானா வினோத் வந்து, ஒரு கலைஞனுக்கு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது சார், அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வெளியே இருந்து கெஸ்ட் வந்து சொல்லிட்டு போறாங்க, ஆனா அவரால் ஏத்துக்க முடியல பாருங்களேன், அவர் வந்து மேலே கீழேன்னு சொல்லிட்டு பாக்குறாரு சார், அதான் அந்த ஜாதி வெறி சிந்தனை தான் அது இருக்கு சார், அவர் அப்படி பாக்குறாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, ஒரு கலைஞனுக்கு இருக்கக்கூடாது சார்னு சொன்னவர் அப்புறம் ஒரு மனுஷனாவே இப்படி இருக்கக்கூடாது சார், மனுஷனா இருக்கவே தகுதி இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் சொல்ல, எனக்கு புரியுது அவர் அப்படிதான், ஆனா அதை இங்க பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரமும் சொல்லியிருப்பா அப்படிங்க. ஸோ அந்த சிந்தனையில தான் பாத்தீங்கன்னா இவர் வந்து போய் அங்க டீமா டிஸ்கஸ் பண்றாங்க, நாமினேஷன்ல ஒரு கேங்கை எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு. ஆனாலும் தர்பீஸ் அங்க போயிட்டு கானா வினோத் மேல வன்மத்தை கக்குற அப்படி. அதே போல கானா வினோத் இங்க மார்க் பண்ணி வச்சிருக்காரு தர்பீஸை, அவரும் அங்க தர்பீஸை வந்து நாமினேட் பண்ணதை பார்த்தோம்.
ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை கடைசியில் எப்படி முடிப்பாங்க, ரெண்டு நாட்டுக்கும் போர் வருது, அதுல ஒரு நாடு ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் முடிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இங்க ஆல்ரெடி கோல்டு வார் போயிட்டு இருக்கு இந்த ரெண்டு கேரக்டருக்கும் நடுவுல. ஸோ இதுவரை நம்ம பார்த்த ராஜாங்கம் டாஸ்கெல்லாம் வேற, அதுல வந்து கண்டஸ்டன்ட் இருப்பாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏகப்பட்ட பெரிய பஞ்சாயத்துகள்லாம் பெண்டிங்ல இருக்கு, வெளியே வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு, எப்ப வேணா வெடிக்கலாம். அப்படிப்பட்ட ரெண்டு பேரு அவங்களுக்கு கீழே ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம எதிர்பாராத பஞ்சாயத்துகள்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு இடத்துல ஒருத்தவங்க ஒரு விஷயம் பேசினாங்கன்னா அடுத்து வேற இடத்துல அது வேற மாதிரி வெடிக்கும். அப்படிதான் கானா வினோத் இங்க ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. அதே போல கானா வினோத்தை பத்தி இவங்க கேஸ் எழுதுறதுனா கெட்ட வார்த்தை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுல சிக்க போறது யாரு, இந்த பஞ்சாயத்துல டாஸ்க்ல சிக்க போறது யாருங்கிறது அப்புறமா, இதுல சிக்க போறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். தர்பூசி அவர் மேல இன்னொரு கேஸ் இருக்குல்ல, பெண்களோடவே இருக்கிறது சிரிச்சிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நேத்து கூட பாத்தீங்கன்னா அந்த ஒரு சாங் பாடிட்டு, இந்த ஜிங்கிலி ஜிங்கிலி அந்த சாங் பாடிட்டு வந்து கானா வினோத் பாடுறாரு, எஃப்ஜே வந்து பீட் பாக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, பெண்கள்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஆடிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா கானா இவரு நம்ம தர்பீஸ் உள்ள வர உடனே வந்து அவங்க அண்ணன் சாங்கா மாத்திட்டாங்க, எங்க அண்ணன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பர்பஸா எல்லாருக்குமே தெரியுது, இது தப்பு, இவர் பண்றது தப்பு, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் சைலண்டா போயிட்டே இருக்கிறாங்க. இந்த கேஸ் அப்பப்ப எட்டி பாக்குது, மறுபடியும் உள்ள போயிடுது. எப்ப பெருசா வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த டாஸ்க்ல வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சீக்கிரம் டாஸ்க் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து யாருக்காவது வெயிட்டா சம்பவம் பண்ணணும், கொடுக்குறாங்களா, சம்பவம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கம்ருதனை வந்து படைத்தளபதியா வந்து இந்த பக்கம் கானா வினோத் டீம்ல போட்டிருக்கிறாங்க. இப்பதான் ரெண்டு பேருக்கும் ஆவாம இருந்துச்சு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கானா வினோத்தை வந்து ரொம்ப ஹைப் ஏத்துன இடம் ஒண்ணுன்னா இந்த பிராங்க் ஒண்ணு பண்ணாங்கல்ல, கம்ருதன் இங்க பிரஜன் அப்புறம் பிரவீன் மூணு பேரும் சேர்ந்து. அதுல வந்து பிரவீன் வந்து சொல்லியிருப்பாரு, டேய் நீ செக்கனடா, நீ கை வச்சுட்டு இல்ல, நீ இருக்க மாட்டா இனிமே இங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கன்ஃபெஷன் ரூம் போவாரு. அப்ப கானா வினோத் போய் கெஞ்சுவாரு, டே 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 வேணாடா டே, அவனுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குடா டே, பாவனா டே, அவன் ஃபியூச்சரே போயிட்டுடா டே, ப்ளீஸ் டா டே அப்படின்லாம் வந்து கெஞ்சிட்டு இருப்பாரு. அதே போல இங்க வந்து திட்டுவாரு, டேய் என்னடா இப்படி பண்ணிட்டாடிங்க அப்படின்லாம் இந்த பக்கம் கம்ருதனை திட்டுவாரு. கம்ருதனுக்காக பிரவீன் கிட்ட போய் கெஞ்சுவாரு. இது ஒரு சம்பவம். அது இல்லாம அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இவருடைய கேப்டன்சி இருந்ததுல பிரவீன் கேப்டன்சி, அப்பயும் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அவர் கலைக்கு கொடுக்க போயிட்டு அதுக்கப்புறம் அதை மாத்தி கணிக்கு கொடுத்துருப்பாரு. கம்ருதன் வந்து எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும்போது அவருக்காக பேச வந்ததும் இந்த கானா வினோத் தான். இப்படி கானா வினோத் வந்து எப்ப பாரு கம்ருதன் கூடவே இருந்தாரு. ஏன் தர்பூஸ் கூட அட்டாக் நடக்கும் போதும் பாத்தீங்கன்னா அவர் வந்து தர்பூஸ் வெர்சஸ் கம்ருதன் வரும்போதும் பாத்தீங்கன்னா அவர் கம்ருதன் கூட தான் இருந்தாரு. நிறைய நேரங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். இப்படி எல்லா டைமும் கூட இருந்த கானா வினோத்துக்கும் கம்ருதனுக்கும் திடீர்னு ஏன் முட்டுது, திடீர்னு ஏன்? ஏன்னா அந்த பக்கம் வந்து பார்வதி ஒரு பக்கம், இந்த பக்கம் அரோரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோக்கஸ் அங்க போயிடுச்சா. நேற்று பாத்தீங்கன்னா இவர் வந்து இவரை கெட்ட வார்த்தையில திட்ட அவர் அடிக்க வர, இது இல்லாம இன்னொரு வேற பேசியிருக்கிறாங்க. இங்க வந்து நான் படம் நடிக்கணும், என்னை வந்து நீ கொ*லை கூட பண்ருவ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. யார் தெரியுமா? இந்த கம்ருதன். இருக்கிற எல்லா ரவுடித்தனம் பண்ணது இவரு. இவர் வந்து வினோதப்பா சொல்றாரு, நீங்க பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது கொ*லை பண்றவன்லாம் பேசுறான், என்ன வார்த்தை அது, நீ தான்டா பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்ல, என்ன வார்த்தை இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் கேக்குறாரு. அப்படி என்னடா பகை அப்படின்னு கேட்கும். ஆமாடா அப்படி பகை மாதிரி தான்டா நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதன். என்ன திடீர்னு இப்படி ஒரு அந்தர்பல்ட்டி? இதுவரை எல்லா டைம்லயும் கூடவே டிராவல் பண்ணது பாத்தீங்கன்னா பார்வதி கூட பாத்தீங்கன்னா தனியா போய் ஃபேக் அலிகேஷன் வச்சாங்க. கூடவே டிராவல் பண்ணது இந்த கானா வினோத். அப்படி கானா வினோத்தை சட்டுன்னு அப்படி தூக்கி போட்டாரு. பார்வதியை பத்தி லேசா ஒரு கமெண்ட் பண்ணதுக்கா அவ்வளவுதான் பிரச்சனையா? அதுவும் கமெண்ட் கூட காமெடியாது, அவ்வளவுதான் பிரச்சனையா? இவ்வளவு நாள் எதிரும் புதிருமா இருந்த கமருதீன் திவாகர் இப்போ ஒன்னாயிட்டு கானா வினோத்தை எதிரில் நிப்பாட்டுறதெல்லாம் இதுல வந்து பாருங்க, கானா வினோத் எவ்வளவு உண்மையா இருந்தாரு. ஆனா ஜஸ்ட் லைக் தூக்கி போட்டான் பாத்தீங்களா இந்த கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருக்கு. இப்ப கமருதீன் படை தளபதியா கானா வினோத் கீழே இருக்கிறாரு. ஸோ எதிரி நாட்டிலிருந்து மட்டும் இல்ல பிரச்சனை, உள்நாட்டுக்குள்ளேயும் பிரச்சனை வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வேடிக்கைதா எப்படி இதை ஹேண்டில் பண்றாங்க, யார் சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.